அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களுடன் ஆஹ், பேசுகின்ற இடம்தான், அதாவது கொழும்பு ஏழில் உள்ள பண்டாரநாயக்கா ஆஹ், சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்திலிருந்து உங்களை பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதாவது இன்று இந்த மாநாட்டு மண்டபம், அதாவது இன்று ஆறாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை, இன்று இந்த மண்டபத்தில் ஒரு ஒரு மிக முக்கியமான நிகழ்வு இடம்பெற்றது. அதாவது ஜாமியா நலிமியா கலாபீடத்தின் ஆஹ், கலாபீடத்தின் ஆஹ், முதல்வராக இருக்கின்ற எங்களுடைய உஸ்தாத் ஆஹ், ஷேக் ஏசி அகார் முகமது அவர்களுடைய ஆஹ், புத்தக வெளியீட்டு விழா, அவர்களின் இந்த புத்தக வெளி அதாவது நூறு ஆஹ், விடயங்கள் கொண்ட புத்தக வெளியீட்டு விழா இடம்பெற்றது. உண்மையிலேயே இந்த புத்தக நிகழ்வு ஆரம்பித்தது முதலே இந்த மண்டபம் ஆஹ், நிரம்பி காணப்பட்டது. சுமார் ஐநூறு பேருக்கு மேற்பட்ட காணப்பட்டார்கள். உண்மையிலே இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான இந்த புத்தக வெளியீடு மிகவும் வரலாற்று முக்கிய வரலாற்றில் பேசக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்விலேயே குறிப்பாக பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர்கள், இப்போ முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த பல புத்திஜீவிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு கவலையான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த நிகழ்வில் எங்களுடைய ஆளும் கட்சியைச் சேர்ந்த எந்த ஒரு எம்பிக்களையும் காணவில்லை. குறிப்பாக ஆளுங்கட்சியிலே ஏழு முஸ்லிம் எம்பிக்கள் இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் இரண்டு இரண்டு பேர் கலந்து கொண்டார்கள். அதாவது குறிப்பாக கூறப்போனால் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர், அவர் ஜாமியா நலிமியா கலாபீடத்தின் ஒரு ஆஹ், பழைய மாணவராக இருக்கின்றார். ஆஹ் இந்த கல்லூரியில் ஆஹ், பட்டம் பெற்ற, அதாவது இந்த ஜாமியா நலிமியா கலாபீடத்தில் பட்டம் பெற்ற ஒருவராக இருக்கின்றார். அவரும் கலந்து கொண்டார். அதுபோன்று எங்களுடைய புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஃபைசல் ஆகிய இருவரும் ஆளுங்கட்சி சார்பாக கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதாக ஏற்கனவே ஆஹ், உறுதிப்படுத்தியிருந்தால் அவர் கலந்து கொள்ளவில்லை. ஆஹ், ஆனால் கவலையான விடயம் என்னன்னு சொன்னால், அதாவது தன்னுடைய உஸ்தாத்தினுடைய நிகழ்வுக்கு இடைநடுவில் வந்து இடைநடுவில் தான் எங்களுடைய முனீர் முலஃபர் வெளியேறி சென்றார். அதாவது அஹ், நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு வந்து நிகழ்ச்சி அஹ், முடிவதற்கு, அதாவது எங்களுடைய உஸ்தாத் பேசுவதற்கு முற்பாடே அவர் நிகழ்ச்சியை விட்டு சென்றது மிகவும் ஆஹ், ஒரு பேசுபொருளாக இந்த இடத்தில் இருந்தது. அஹ், பல பழைய மாணவர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள் இந்த விடயத்தை பார்த்துக் கொண்டு. அவர் அதாவது உஸ்தாத் அவர்களால் ஆஹ், பயிற்றுவிக்கப்பட்ட ஒருவர் ஏன் இந்த நிகழ்வு இப்படியான நிகழ்வு வச்சிருந்தாலும் வழங்குகிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த அரசாங்கத்திற்கு ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது முஸ்லிம் உறுப்பினர்கள் முஸ்லிம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை தவிர்த்து வருகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று விளங்குவதில்லை. இவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதென்றால் பெலவத்தையில் உள்ள ஜேவிபி அலுவலகத்தில் அப்பாயின்மெண்ட் எடுக்க வேண்டுமா என்ற சந்தேகம் ஒன்று கூட இன்று மக்கள் மத்தியில் நிலவுகின்றது. ஏனென்றால் இதற்கு முன்னர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ப- பல வந்து ஜனாசா எரிப்பு சம்பந்தமாக ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று கொழும்பில் இடம்பெற்றது. அந்த நிகழ்விலும் கூட எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் ஆளுங்கட்சி பாராளுமன்ற எவரும் பங்கேற்கவில்லை. இது மிகவும் கவலையான விடயம். இது போன்று முஸ்லிம் சமூகம் சார்ந்த பல நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக கொழும்பில் அஹ், இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொழும்பு மற்ற நாடு இதில் இந்த ஆளுங்கட்சியைச் சேர்ந்த எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் கலந்து கொள்வதில்லை. மாறாக இவர்கள் பாராளுமன்றத்தில் முஸ்லிம் அரசியல்வாதிகள் பேசுகின்றதுக்கு பதிலடி கொடுக்கின்றவர்களாக இருக்கின்றார்களே ஒழிய வேறு எதுவும் அவர்கள் செய்வதாக இல்லை.
உண்மையிலே குறிப்பாக மிகவும் கவலையா இருக்கின்றது. அதாவது முஸ்லிம் சமூகத்தினை சேர்ந்த இந்த ஆளுங்கட்சி எம்பிக்கள் கட்டாயம் இந்த நிகழ்ச்சிகள், அதாவது எங்களுடைய இந்த முஸ்லிம் சமூகத்தின் நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முனீர் முலாஃபர் அவர் பிரதம இருக்கின்றவர்கள் இப்படி அவருடைய உஸ்தாத்தினுடைய நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு கூட பின்வாங்கி, அதாவது பயப்பட்டார் என்றால் மற்ற நிகழ்ச்சி எப்படி ப- பங்கு பெறுவார் என்ற கேள்வி குறித்து. குறிப்பாக இந்த நான் ஆளுங்கட்சி பாராளுமன்ற முஸ்லிம் பாராளுமன்ற நீங்கள் இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பதாக கூறிக்கொண்டு ஏன் ஏமாற்றுகின்றீர்கள்? அப்படி நீங்கள் இந்த முஸ்லிம் சமூகத்தினர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு ஆஹ், பெலவத்தையில் உள்ள ஜேவிபி அலுவலகத்தில் ஆஹ், இந்த அனுமதி பெற வேண்டுமா என்றதை அஹ், இந்த நிகழ்ச்சியினூடாக நான் வைத்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்பது என்பதை உங்களுக்கு விடைபெற்றுக் கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.